Welcome to sappadum maruthuvamum channel. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பசும்பால் வச்சு எப்படி நம்ம முகத்தை பாதுகாப்பாக வச்சுக்கணும், இந்த வெயிலேருந்து எப்படி வந்து முகத்தை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பளிச்சு சருமத்துக்கு பால் போதுங்க. முகத்தில் உள்ள சுருக்கங்கள், மாசு, மங்கு நீங்கள் தினமும் வந்து நீங்கள் காய்ச்சாத பாலை பயன்படுத்தினாலே போதும். பளபளப்பான முகத்துக்கு பாலை எப்படி பயன்படுத்தலாம் என்று பார்க்கலாம். நம்ம வந்து காய்ச்சாமல் ஒரு ரெண்டு ஸ்பூன் பால்லேயே நம்ம முகத்தை வந்து பளிச்சுனாக்கலாம். வாங்க பார்க்கலாம். இயற்கையான கிளென்சர். ஆமாங்க, பால் வந்து முகத்தில் உள்ள அழுக்குகள், துளைகள் மற்றும் மேக்கப்பை முழுவதுமாக நீக்க உதவும் ஒரு அற்புதமான கிளென்சர் ஆகுங்க. விலை அதிகமுள்ள கிளென்சர் வாங்குவதற்கு பதிலாக பாலை வந்து பயன்படுத்தலாம். நம்ம வந்து வெட்டிங் போனோம், ஃபங்க்ஷனுக்கு ஏதாச்சும் அட்டன் பண்ணோம், நிறைய மேக்கப் வந்து போட்டுட்டோம், நைட்டில் வரோம், வந்து என்ன வச்சு ரிமூவ் பண்ணுறதுன்னு தெரிலனே, நீங்கள் உடனே வந்து பசும்பால் ஒரு ரெண்டு ஸ்பூன் இருந்தாலே போதும், உங்களோட முகத்தை வந்து சூப்பரான முறையில் க்ளீன் பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இறந்த செல்களை அகற்றும். நிறைய பேருக்கு வந்து டல் ஃபேஸாக இருக்கும், அவங்களுக்குலாம் வந்து நிறைய செல்கள் வந்து இறந்துருக்கும் முகத்தில். அப்போ வந்து நம்ம பாலில் உள்ள அந்த லாக்டிக் அமிலம் சருமத்தில் உள்ள இறந்த செல்களை அகற்றி இயற்கையான எக்ஸ்போலியேட்டராக செயல்படுதுங்க. அடுத்து வெப்பத்தால் ஏற்படும் பாதிப்புகள். இப்போ சொல்லவே வேணாம், நல்ல வெயில் காலம் வந்துருச்சு. இப்போ வந்து கண்டிப்பாக அந்த பால் வந்து நம்மளுக்கு கை கொடுக்கும். சூரிய வெப்பத்தால் பலருடைய சருமமும் பாதிப்படையும். யூவி கதிர்களால் ஏற்படும் சரும பாதிப்புகளை தடுக்கவும் போக்கவும் பால் வந்து உதவுங்க. தினமும் காலை மற்றும் இரவு பஞ்சில் பசும்பாலை நனைத்து முகத்தில் அப்ளை செய்துட்டு வந்துட்டு இருந்தோம்னா நம்ம முகத்தில் வந்து அந்த யூவி கதிர்கள் அப்புறம் வந்து வெப்பத்தால் ஏற்படுற எந்த சரும பிரச்சனையும் தடுக்கலாம். ரொம்ப வந்து சருமத்தை பளிச்சுன்னு வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வயதாகும் அறிகுறிகள். வயதாக வயதாக நம்மளோட சருமம் வந்து கண்டிப்பாக மாறும். அந்த வயதுக்கேற்ப சருமத்தை வந்து நம்ம இளமையாக தக்க வைத்துக்க தினமும் வந்து காய்ச்சாத பாலை முகத்தில் அப்ளை செய்வதால் முகச்சுருக்கம், கருவளையம், மங்கி போன சருமம் போன்ற சரும பிரச்சனைகளை நீங்கும். முகம் வந்து வயதான அறிகுறிகள் இல்லாமல் பளிச்சுன்னு ஒரு வசீகரமான தோற்றத்தை கொடுக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பிஹெச் பேலன்ஸ். எல்லாருமே சோப்பில் பிஹெச் பேலன்ஸ் பார்த்தியா, இல்லை வந்து க்ரீமில் பிஹெச் பேலன்ஸ் இருக்கா அப்படின்னு எல்லாமே வந்து இது பண்ணுவோம். பிஹெச் பேலன்ஸ் வந்து சருமத்துக்கு ஒரு முறையான பேலன்ஸுங்க. அது வந்து சருமம் ஆரோக்கியமாக இளமையாக இருக்க வந்து பிஹெச் பேலன்ஸ் அவசியம். தினமும் காய்ச்சாத பசும்பாலை நம்ம முகத்தில் அப்ளை செஞ்சுட்டு வந்துட்டோம்னா கரெக்டான பிஹெச் பேலன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து வறண்ட சருமத்துக்கு தீர்வு. பாலில் வந்து நிறைய புரதம் இருக்குது, நிறைய கொழுப்பு இருக்குது. இதனால் வந்து நம்ம இதை காய்ச்சாமல் அப்படியே பூசினால் வறண்ட சருமத்துக்கு தேவையான ஈரப்பதமும் ஊட்டமும் அளிக்கும். நம்மளோட சருமம் வறண்டு இந்த வெடிக்கிறது, அப்புறம் நிறைய வந்து ஒரு திட்டு திட்டாக வருது, அதெல்லாம் வந்து தடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பசும்பால் மற்றும் மஞ்சள் ஃபேஸ் பேக். ஏதாச்சும் வெளியில் போகிறோம், நம்மளுக்கு ஃபேஸ் பேக் போடணும், என்ன செய்கிறேன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் பசும்பாலை கையில் எடுத்துக்கலாம், மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து கலந்து பூசலாங்க. நன்றாக காய்ந்த பின்னர் கழுவும் போது இன்ஸ்டன்ட் பொலிவோட நல்லா வந்து இந்த திட்டுக்கள்லாம் இல்லாமல் சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் பொலிவான ஃபேஸ் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பால் மற்றும் சந்தன ஃபேஸ் பேக். இது ரெண்டுமே சூப்பரான ஃபேஸ் பேக். சந்தனம் பார்த்திங்கன்னா நிறைய குளிர்ச்சி உள்ளது. பாலில் நிறைய வந்து புரதம், கொழுப்புகள்லாம் இருக்குது. இதனால் எரிச்சல், சிவந்து போதல், பருக்கள் போன்ற பிரச்சனைகளுக்கு பசும்பாலில் சந்தனம் கலந்து முகத்தில் பூசி வரலாம். சந்தனம் குளிர்ச்சியூட்டும் தன்மை கொண்டதுங்கிறதுனால பால் வந்து சருமம் வறண்டு போகாமல் இருக்கவும் உதவும். இதனால் சருமத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் உங்களோட சருமம் வந்து ரொம்ப பாதுகாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.